நலம் காக்கும் ஸ்டாலின் 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி சட்டமன்ற தொகுதி மண்டலம் எண் 4 வார்டு எண் 23 நடைபெற்ற ungaludan stalin திட்ட முகாமை சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் தொடங்கி வைத்து பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது தீர்வு காணப்பட்டவர்களுக்கு அதற்கான சான்றிதழ்களை அமைச்சர் நாசர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகர மேயர் உதயகுமார், மாநகர ஆணையர் சரண்யா உள்ளிட்ட அரசு அலுவலர்களும் திமுக நிர்வாகிகளும் உடனிருந்தனர். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள குண்டூர் ஊராட்சியில் இரண்டாம் கட்டமாக நடைபெறும் ungaludan stalin திட்ட முகாமினை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். குண்டூர் கிராமம், திருவளர்ச்சிப்பட்டி, ஐயம்பட்டி 1வது வார்டு மற்றும் 6வது வார்டு வரை உள்ள சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் முகாம் நடைபெற்றது. திருச்சி RDO அருள் தாசில்தார் தனலட்சுமி, சமூக திட்ட தனி தாசில்தார் தனலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நலம் காக்கும் ஸ்டாலின் 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.